வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது சுடலை மாடனோட அருள் வந்து உடலை இறங்க வச்சு இறங்கிக்கிட்டு எப்படி நம்ம குறி சொல்லலான்ற ஒரு வழிமுறையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சுடலை மாடன் நம்ம உடலில் இறங்க செய்யக்கூடிய ஒரு வழிமுறை தான் நம்ம பார்க்க போகிறோம். இவரை வந்து நம்ம உடலில் இறங்க வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம முக்காலத்தையும் வந்து உணர்ந்து சொல்லலாம். யாரோட ஒரு பிடிக்கும் நம்ம வந்து கட்டுப்படாத அளவுக்கு நம்ம எந்த ஒரு ஏவல் புள்ளி சூனியங்களாக இருந்தாலும் விலக்கி விடலாம். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் பார்த்து வந்து சொல்லலாம். நம்ம சொல்லுக்கு வந்து கட்டுப்படும். சரியா? சொல்லுக்கு வந்து கட்டுப்படும். அந்த காரணத்தினால இந்த சுடலை மாடன் ரொம்ப விசேஷ சக்தி உண்டானவர். யாராலையும் வந்து சுடலை மாடன் வந்து கட்டுக்குள்ளே வந்து அடக்க முடியாது. அப்படி கட்டுக்குள்ளே அடக்கணும்னு நினச்சி பண்ணாலும் அது ஆபத்து அவங்களுக்கு தான். கொடுக்கக்கூடிய பூஜைகள் எல்லாத்தையும் எடுத்துக்குவாப்புல. அவங்களே வந்து சில நொடிகள் வந்து கட்டுப்பட்டிருப்பாப்புல. 3.75 நாளைக்கு வந்து கட்டுப்பட்டிருப்பார். அதுக்கப்புறம் கட்டை வந்து அகற்ற ஒடிச்சிக்கிட்டு வந்து கட்டி போட்டோடனே மண்டை ஒடிப்பாப்புல. அந்த மாதிரி ஒரு சக்தி வந்து வரமாக வாங்கிட்டு வந்திருக்காப்புல. உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஏற்கனவே சுடலை மாடனோட கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பெரும்புலையன் மாவிசைக்கு வந்து பலி கொடுத்து, பெரும்புலையன் தன் மகளையே வந்து பலி கொடுத்து, அந்த மகளை பலி கொடுத்த காரணத்தினால ஒரு 3.75 நாளைக்கே கட்டுப்பட்டிருப்பார் பெரும்புலையனுக்கு. மரச்சிமிழில் வந்து அடித்து ஆத்திர தூக்கி போடுவாப்புல. தெரியாதனமாக அந்த மரச்சிமிழ் மறுபடியும் அவங்க வீட்டுக்கே வந்து தண்ணி, தன் மனைவி தண்ணி எடுத்துட்டு வரதுக்கு போய் அது அவங்களோட குடத்துலேயே வந்து தண்ணி குடிக்கக்கூடிய குடத்துலேயே வந்து அந்த சிமிழாகப்பட்டது மாட்டிக்குது ஆற்றுலேருந்து. இப்போ வீட்டுக்கே வந்து பெரும்புலையனை வந்து 3.75 நாளைக்கு மட்டும் தான் கட்டுப்பட்டிருப்பேன்னு சொல்லிட்டுன்னு சொன்ன விஷயத்த வந்து மறந்துட்டு ஆத்திர தூக்கி போட்ட அந்த சிமிழாகப்பட்டது வீட்டுக்கு வந்துடும். அந்த சிமிழை வந்து ஒடிச்சிக்கிட்டு வந்து பெரும்புலையனை வந்து அடித்து மண்டை ஒடிச்சு உயிரை வந்து எடுத்துடுறாப்புல. அப்பேற்பட்ட ஒரு சக்திசாலியாக இருக்கக்கூடியவர் தான் இந்த சுடலை மாடன். இந்த சுடலை மாடனுக்கு நிகரானவங்களை வந்து நம்ம இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. இருக்காங்க, சில விஷயங்களாகப்பட்டது இருக்குது. அதெல்லாம் வந்து பெரிய பெரிய சமாச்சாரங்களுக்கு தான் வந்து கட்டுப்படுவாப்புல சுடலை மாடனாகப்பட்டது. அது சில கட்டளைகள் மூலியமாக தான் அமைதியாக இருப்பாப்புல. பெரிய பெரிய தெய்வங்கள் கட்டளைகள் பேர் தான் அமைதியாக இருப்பாப்புல. மிச்ச மாதிரி எந்த ஒரு விஷயங்களுக்கு வந்து கட்டுப்படுற மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சிக்கல. சரியா? அதெல்லாம் வந்து பெரிய பெரிய சமாச்சாரங்கள் இருக்குது. அதெல்லாம் மாந்திரிகள் வந்து தெரிஞ்சு வச்சுருப்பாங்க சில சூட்சுமங்களை. அப்படி இருந்தும் இருக்கட்டும், நம்ம படிப்படியாக வந்து நம்ம எல்லாம் தெரிஞ்சிக்க முடியும். தெய்வம் ஒரு தெய்வம் நம்மகிட்ட இருக்குதான், தெய்வத்தை கேட்டு கேட்டு நம்ம பண்ணலாம். தெய்வம் பாட்டது பெரும்பாலும் வந்து நம்மளுக்கு அருளாகப்பட்டது கொடுத்துரும். இந்த சுடலை மாடனாகப்பட்டது முதல்ல வந்து இவரும் வந்து உற்பணமான திருவனந்தபுரத்தை தான் உற்பணமானார். சரிங்களா? திருவனந்தபுரத்தை தான் உற்பணமாகி மலையாள தேசத்தில் உற்பணமாகி அதுக்கடுத்து பகவதி அம்மன் கோயிலிருந்து அதுக்கடுத்து தான் நம்ம தமிழகத்தில் இந்த கன்னியாகுமரி பக்கம், தூத்துக்குடி பக்கம், திருநெல்வேலி பக்கமெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக சுடலை மாடனுக்கு ஆலயங்களாகப்பட்டது அதிகமாக இருக்க செய்யுது.
அந்த பக்கம்தான் வந்து ரொம்ப அதிகமாக வழிபாடு செய்கிறாங்க. சரியா? நம்ம பக்கத்தில் வந்து அதிகமாக வந்து வழிபாடு செய்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கல. சரியா? இதுக்கு வந்து கேரளா மாநிலத்தில் சுடலை மாடனை வச்சு வந்து சில சித்து விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து தம்புரான்ற பேரில் வந்து பேரை வந்து மாற்றி வச்சு தம்புரான்ற பேரில் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுடலை மாடனை தம்புரான்ற பேரில் வச்சு உபாசனை பண்ணிக்கிட்டு அவங்க சில காரியங்களை வந்து நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. சரியா? அடுத்தபடியாக வந்து இந்த சித்தி முறைக்கு நம்ம உபாசனை முறைக்கு போயிடுவோமே. சும்மா வள வள வளன்னு பேசிக்கிறது நல்லா இருக்காது. உபாசனை முறைக்கு போயிடுவோம். ஒன்றும் இல்லைங்க, சுடலை மாடனுக்கு வந்து படையல் தாங்க ரொம்ப முக்கியமானது. சரியா? அசைவ படையல் ரொம்ப விருப்பமாக உடையவர். பேச்சியம்மனுக்கு எப்படி அசைவ படையல் போடணுமோ அதே போல் இவருக்கும் அசைவ படையல் ஆகப்படுறது ரொம்ப போடணுங்க. சரிங்க, மாட்டு ஈரல் வைங்க, அதெல்லாம் வைப்பாங்க தான், வைக்காமலாம் கிடையாது. மாட்டு ஈரல் வைப்பாங்க, சுருட்டு வைங்க, முருங்கைக்காய் குழம்பு கூட முட்டையை வந்து இப்போ அவிச்ச முட்டையை வந்து போட்டு புழுங்கல் அரிசி சாதம் செஞ்சு இந்த ஐயனுக்கு வந்து படையலாக வந்து போடுங்க. கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, இந்த மாட்டு ஈரலை பச்சை வைக்கக்கூடாது, சுட்டு வைக்கணும். கருவாடு சுட்டு வைக்கணும், மாட்டு ஈரல் சுட்டு வைக்கணும், ஆட்டு ஈரல், கோழி ஈரல். ஒரு கோழியை வந்து வறுத்து அப்படியே பொரித்து எடுத்து வைக்கலாம். சரியா? இந்த மாதிரி வந்து ரொம்ப அசைவ படையலாகப்பட்டது போட்டுக்குங்க. ஒரு குவாட்ரு, அதாவது சாராயங்க, நாட்டு சாராயம். அப்படி இல்லைன்னா போய் இப்போ நாட்டு சாராயம் எங்கேயும் கிடைக்கிறது கிடையாது, ரொம்ப டிமாண்ட் ஆகிடுச்சு இல்லையா? அதனால் நம்ம கடையில் விற்கக்கூடிய சாராயத்தை வாங்கி வச்சுங்க. ஒரு ஃபுல்லு வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சு படைச்சிக்கங்க. இது படையல் போடக்கூடிய இடம் எந்த இடத்துல போடணுன்னாக்க, ஒரு பழைய ஒரு ஆலமரம் இருக்கு இல்லையா, இரவு நேரத்தில் தாங்க படையலில் போய் விஷயங்கள் போட்டு பூஜையெல்லாம் பண்ணணும். இரவு நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பழைய ஆலமரம் வந்து பார்த்துக்கங்க. பழமையான மரம் ஆலமரத்தை வந்து பார்த்துக்குங்க. அந்த மரத்துக்கடியில் போயிட்டு சில சாணம் வந்து முழு சாணம் தெளித்து அங்கே வந்து மஞ்சள் விஷயங்கள்லாம் வந்து தெளித்து விட்டு, வாசனை திரவியங்களை தெளித்து விட்டு அந்த ஆலமரத்துக்கு கீழே வந்து படையல் போடுங்க. நீங்கள் வந்து எப்படி உட்காரணுன்னாக்க, நீங்கள் பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே ஒரு 2 நாளைக்கு முன்னையே வந்து ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையே வந்து பார்த்துக்குங்க. நல்ல வளர்பிறை வெள்ளிக்கிழமையே பார்த்துக்கிட்டு விடியற்காலை அதிகாலை 3 மணிக்கே வந்து ஏஞ்சிக்குங்க. மயானத்துக்கு போங்க. இது வந்து மயானம் சார்ந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களாக வந்து மாடனாகப்பட்டது இருக்கும். அது மயானத்துக்கு போங்க. மயானத்தில் இருக்கக்கூடிய கிழுவை மரம் இருக்குது பார்த்தீங்களா, கிழுவை மரம், கிழவ மரம். அந்த கிழவ மரத்துக்கு வந்து வடக்க போகக்கூடிய ஒரு மரக்கிளையை வந்து வெட்டி எடுத்துக்குங்க. நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கிறத பார்த்து வெட்டி எடுத்துக்கங்க. வெட்டி எடுத்துக்கிட்டு அதை எடுத்து வந்து ஆசாரிக்கிட்ட வந்து கொடுத்து இழைச்சி ஒரு பலகையை வந்து செய்யுங்க. பலகையை வந்து செஞ்சுக்கிட்டு நம்ம இப்போ வந்து வீடோட ஒரு எந்திரம் காட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எந்திரத்தை வந்து அந்த பலகையில் வந்து வரைஞ்சிக்குங்க. பலகையில் வரைஞ்சிக்கிட்டு என்ன பண்ணுறீங்கனாக்கா, இந்த நீங்கள் போகக்கூடிய டைமில் இந்த ஆலமரத்துக்கு அடியில் உட்கார்ந்து மந்திரம் ஜபிக்கக்கூடிய டைமில் இந்த பலகையை தான் நீங்கள் ஆசனமாக, அந்த யந்திரம் வரையப்பட்ட அந்த பலகையை தான் நீங்கள் ஆசனமாக போட்டு உட்காந்து இந்த மந்திரங்களாகப்பட்டு ஜபிக்கணும். ஆலமரத்துக்கு போங்க. இது வந்து அமாவாசைக்கு நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அமாவாசை ஸ்டார்ட் பண்ணி பௌர்ணமியில் முடிக்கிற மாதிரி இந்த பூஜையை நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? இப்போ இந்த என்ன பண்ணுறீங்கனாக்கா, ஒரு அமாவாசைக்கு போகிறீங்க, ஒரு ஆலமரம் இருக்குது. ஆலமரத்துக்கு அடியில் விளக்கு வந்து கொளுத்திக்கிங்க. விளக்கு வந்து கொளுத்திக்கிட்டு அதுக்கு முன்னே இந்த மாதிரி படையில் அவல் பொறி காலையில் பலிபத்தம் பழம்பத்தி சூடம் வெத்தலை பாக்கு அவல் பொறி காலையில் விஷயங்கள்லாம் வந்து வச்சுக்கிட்டு இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா படையல், அந்த படையல்கள் விஷயங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிங்க. பழ வகைகள் கொஞ்சம் ரெடி பண்ணி, இனிப்பு விஷயங்கள், காரம் விஷயங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் நிறைக்க வந்து படையில வந்து ரெடி பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிங்க. ஏன்னா திருப்பி வந்து மறுபடியும் அந்த இடத்துல நீங்கள் வந்து காலி பண்ணு யாருக்கும் தெரியாத மாதிரி திருப்பி நீங்கள் வரணும் இல்லையா, எடுத்துகிட்டு வரப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அங்கே இருந்து பூஜை பண்ணது அடையாளம் இல்லாத மாதிரி பூஜை முடிச்சுட்டு வரப்போ நீங்கள் அந்த அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணி விட்டு வந்துடுங்க. சரிங்களா? இது வந்து நீங்கள் ஒரு அமாவாசைக்கு ஸ்டார்ட் பண்ணி பௌர்ணமிக்கு முடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு 4-5 நாள்லேயே மாடர்ன் சித்தாகப்பட்டது விரைவிலே வந்துடும். நம்ம உடலாகப்பட்டது நல்லா தூய்மையாக இருக்கணும், நல்லா கண்ணியமாக இருக்கும். நம்ம எது பண்ணாக்கா சீக்கிரமே வந்து நம்ம மேலே சுடலை மாடனாகப்பட்டவர் அருளாயிடுவார். அருளாகி சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சொல்லுவாப்புல. அப்படி இல்லை உங்களால் இது பண்ண முடியாதுனாக்கா ஊர் பெரியவங்க இந்த மாதிரி பூஜை ஒன்று பண்ண போகிறோங்க, ஆலமரத்துக்கு நான் ஒரு பூஜை ஒன்று பண்ணணும், எனக்கு பண்ணுறதுக்கு கொஞ்சம் எனக்கு அவகாசம் கொடுங்க சொல்லிட்டுன்னு சின்னதாக ஒரு குடிசை மாதிரி போட்டுக்கிட்டு அங்கேயே இருந்து கூட நீங்கள் பூஜையாகப்பட்டது பண்ணலாம். சரிங்களா? ஒரு விளக்கு இருந்தாலே போதும். சிலை வேணும், அது வேணும், அருவாள் வேணும்னு ஒன்றும் தேவையில்லை. விளக்கு இருந்தாலே போதும். விளக்கு வந்து கொளுத்தி வச்சாலே போதும். ஐயன் வந்து அதில் ஐக்கியமாவாப்பில், பிரசன்னமாவார், அதில் வந்து குடியிருப்பாப்புல ஐயா. சரியா? இந்த 2-3 விஷயங்களை வந்து பண்ணலாம். சிலை வழிபாடும் பண்ணலாம், கலச வழிபாடும் பண்ணலாம். அருள் சாதனங்கள் மூலியமாகவும் சுடலை தெய்வங்களை வந்து நம்ம சுடலை மாடன்ட்டு எல்லா தெய்வங்களையும் அருள் சாதனம் மூலியமாகவும் நம்ம வழிபாடாகப்பட்டது செய்யலாம். சரியா? இந்த ஆசனத்தை வந்து போட்டு எடுத்துக்கிட்டு இதுக்கு வந்து எந்திரம் என்னங்க வரையுதுன்னு கேட்டால் எந்திரமெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இந்த எந்திரத்தை மேலே தான் நீங்கள் உட்காந்துருக்கீங்க. சரிங்களா? இந்த எந்திரத்தை மேலே உட்கார்ந்து இருந்து வெறும் மந்திரத்தை ஜபிச்சாலே போதும். ஒரு நாளைக்கு 1008 வீதம் நீங்கள் மந்திரம் ஜபிக்கணும். 15 நாட்கள் ஆகப்பட்டது. நீங்கள் பூஜை 15-14 நாட்கள் வந்து பூஜை இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த ஒரு நாட்களுக்கு ஒரு நாளைக்கு 1008 வீதம் மந்திரம் ஜபிச்சாலே போதும். உருவாகப்பட்டது 1008 உரு போடணும் ஒரு நாள் வீதம். சரிங்களா? இரவு நேரத்தில் மட்டும்தான் போடணும். பகல் வேளையில் பூஜை பண்ணக்கூடாது. இரவு நேரத்தில் மட்டும்தான் போடணும். இரவு நேரத்தில் ஒரு 11 மணி 12 மணி போல் போடுங்க. போட்டு ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ஒரு நாளைக்கு 1008 உரு போடுற மாதிரி வர மாதிரி பார்த்துக்குங்க. சரிங்களா?
இந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கிட்டு ஐயனாகப்பட்டவர் வந்து உடலில் வந்து அருளானவரானாக்கா நீங்கள் வந்து ஐயன் வந்து பெரும்பாலும் அருளானாக்கா வந்து கோழி விஷயங்கள் ஆடு விஷயங்களாகப்பட்டது பலியாக வந்து கொடுப்பாங்க. வாயில் வந்து கொடுப்பாங்க. கழுத்தை அறுத்து விட்டு அந்த ரத்தத்தை வந்து குடிக்க சொல்லி அப்படியே அறுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அருளானாக்கா இந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது பண்ணணும். ஒரு சேவல் ஒன்று, கருப்பு கலர் சேவல் அல்லது சிகப்பு கலர் சேவல் அல்லது கருப்பு கலர் சேவல், இதில் ஏதோ ஒரு சேவலை வந்து பக்கத்தில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கோழியோ சேவலோ ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு நீங்கள் மந்திரத்தை ஜபிங்க. அப்படி அருளாகக்கூடிய டைமில் பக்கத்தில் கொண்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்லி உங்கள் மேலே அருளான உடனே ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக ரொம்ப அதி வீரியமாக வரும். அந்த நேரத்தில் நீங்கள் அந்த லைட்டாக அந்த சேவல் கோழியோட கழுத்தை கொஞ்சம் லைட்டாக அறுத்து விட்டு அந்த ரத்தத்தை குடிக்க கொடுத்துட்டீங்கன்னாக்கா ஐயனாகப்பட்டவர் அந்த ரத்தத்தை ஏற்றுக்கிட்டு எதுக்காகப்பா என்னை கூப்பிட்டா செஞ்சான்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த பையன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை வந்து சித்தி எடுத்திருக்கான், அந்த காரணத்தினால எப்போ இந்த பையன் வந்து கூப்பிட்றா அப்படியோ செய்கிற அப்படியோ உங்களோட பேரை சொல்லி கூப்பிட்றப்ப இந்த பையனுக்கு மேலே வந்து நீங்கள் அருளாடி முக்காலத்தையும் பார்த்து சொல்லணும். அவரை தேடி வந்திருக்கக்கூடிய அவங்க இவர் பிரச்சனைக்காக வந்திருக்கவங்களுக்கு சொல்கிற விஷயங்களாகப்பட்டது, அவங்களுக்கு என்ன பிரச்சனைக்காக வந்திருக்காங்க அந்த பிரச்சனைக்காக பதிலை வந்து நீங்கள் அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை வந்து நீங்கள் குறியாக வந்து சொல்லணும். அது வந்து அனுகிரகம் செய்யுங்கப்பான்னு சொல்லி கேட்டாக்க அப்படியே வந்து நான் சரி நான் கூப்பிட்றப்பெல்லாம் வரேன், எனக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது வேணும்னு சொல்லி கேட்கும். இந்த மாதிரி கேட்குற டைமில் சாராயம் குடிப்பாப்புல, சுருட்டை குடிப்பாப்புல, படையில் வந்து சாப்பிடுவாப்புல, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணாப்புல சாப்பிட்டு முடிச்சுனா திருப்தியாக நான் போயிட்டு வரேன், எப்போல்லாம் கூப்பிட்றேன் அப்போல்லாம் வரேன்னு சொல்லிட்டுன்னு வாக்கு கொடுத்துட்டு போவாப்புல. எந்த பிரச்சனையாக நாம் நீர் ஒதுக்கி கொடுத்தாலும் அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுப்போம், கொடுக்கணும்னு சொல்லி கேளுங்க. அதே மாதிரி எந்த பிரச்சனைக்காக நீ நீர் எடுத்து ஓதி கொடுக்குறியோ அந்த விஷயத்தை நான் வந்து சரி பண்ணி கொடுக்குறேன் சொல்லிட்டுன்னு நீ மனுஷன் நினைக்கக்கூடிய காரியம் நடத்தி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு ஐயனாகப்பட்டது போவார். சரியா? அதுக்கடுத்து நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைக்காக இருந்தாலும் ஐயனை வந்து இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஒரு 21 முறை படையல் போட்டு மந்திரத்தை சொல்லி கூப்பிட்டா ஐயனாகப்பட்டவர் வந்துவார். அது உண்டான தீர்வு என்ன ஏதுன்றதை சொல்லிடுவார். இதுக்கு உண்டான மந்திரம் என்னன்னாக்கா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதுக்கு உண்டான மந்திரம் அறிவோம் சுடலை மாடா அகோர மாடா கெம்பீர மாடா ஆகாச மாடா பகவதி புத்திரா வீராதி வீரா வா வா வந்தென் நாவில் நின்று வாக்கு சித்தி வாக்கு பலிதம் தந்தருள ஓடிவா ஓடிவா ஐயும் கிளியும் சவ்வும் வசி நசி மசி வா வா சுவாகா. அறிவோம் சுடலை மாடா அகோர மாடா கெம்பீர மாடா ஆகாச மாடா பகவதி புத்திரா வீராதி வீரா வா வா வந்தென் நாவில் நின்று வாக்கு சித்தி வாக்கு பலிதம் தந்தருள ஓடிவா ஓடிவா ஐயும் கிளியும் சவ்வும் வசி நசி மசி வா வா சுவாகா.
இதுதாங்க இதுக்கு உண்டான மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு நாள் வீதம் 1008 உருக்கள் போட்டுக்குங்க. ரொம்ப சிறப்பாகவே வேலையாகப்பட்டது செய்யும். இன்னொரு விஷயமாகப்பட்டது என்னன்னாக்க, நான் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா நிற்க வைக்காமல் வந்து அப்படியே கடகடன்னு பேசிக்கிட்டே போகிறோம் இல்லையா, தெரிஞ்ச விஷயத்தை நம்ம சொல்லாமல் விட்டுருவோமோ சில பயத்திலே வந்து சில விஷயங்களை வந்து நம்ம மறந்துடுறதா இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன ஒரு மொந்தை ஒன்று வாங்கிக்கிங்க. மொந்தில் வந்து செவ்விளனி, செந்தங்கு செவ்விளனி கேள்விப்படுறீங்களே, செவ்விளனி வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணியை அந்த பானையில் வந்து ஊற்றிக்கிங்க. அந்த மொந்தையிலேருந்து ஊற்றிக்கிங்க. ஊற்றிக்கிட்டு அது கூட வந்து இந்த கருப்பட்டி சொல்லுவாங்கள்ல, பனங்கற்கண்டு, அந்த கற்கண்டை வந்து போட்டு அந்த இளநீ தண்ணி கூட போட்டு கலக்கி வச்சுருங்க. கலக்கி வச்சுட்டு ஒரு கருப்பு கலர் துணி போட்டு அந்த மொந்தையோட வாய்ப்பாடை கருப்பு கலர் துணி போட்டு ஒரு கருப்பு கலர் நூல் போட்டு சுற்றி வச்சுருங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு 1008 உருக்கள் ஆகப்படுது நீங்கள் போட்டு முடிகிற வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு செவ்வரணி இந்த மாதிரி பனங்கற்கண்டை வந்து போட்டு ஊற வச்சு இந்த மாதிரி துணியை கட்டி நீங்கள் என்ன பண்ணாக்கா மந்திரம் ஜெபிச்சு ஆனதுக்கப்புறம் இந்த இரவு நேரத்து பூஜையில் மந்திரம் சொல்லி நீங்கள் 1008 ஒரு நாளைக்கு 1008 உரு போட்டானதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, தெய்வத்துக்கு பூஜையை முடிச்சுட்டு கற்பூரபதி சாம்பிராணியை காட்டிட்டு இந்த கலசத்துக்கும் இந்த மொந்தைக்கும் வந்து இப்போ இளநீ ஊற்றி வச்சுருக்கீங்கள, கருப்பட்டியும் இளநீ போட்டு ஊற வச்சுருக்கீங்கள இளநீ தண்ணியில், அதுக்கும் பூஜை பண்ணிவிட்டு அந்த கருப்பட்டி ஊற வச்சிருந்த இளநீ தண்ணியை எடுத்து நீங்கள் குடிச்சிக்கணும். தினந்தோறும் இந்த மாதிரி செவ்வழனி வெட்டின்னு வந்து இந்த மாதிரி வச்சு கருப்பட்டியில் நீங்கள் கருப்பட்டியை ஊற வச்சு தினந்தோறும் மந்திரத்தை ஜெபிச்சு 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 நீங்கள் குடிக்கணும். இந்த அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் குடிக்கணும். அந்த டைமில் என்ன ஆகும்னாக்கா அந்த மந்திர அதிர்வுகளெல்லாம் வந்து கிரகிச்சு வச்சுருக்கோம். கிரகிச்சு வச்சுருந்து நம்ம உள்ளுக்குள்ளே போயிட்டு அது நல்லா தங்கி நல்லா உள்ளுக்குள்ளே நல்லா சக்தி விஷயங்களை உருவாகி உங்களோட உடலாகப்பட்டது நல்லா தூய்மையாகவும் ஐயன் வந்து உங்கள் மேலே குடிகொள்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும் இந்த சூட்சும விஷயமாகப்பட்டது. இந்த விஷயத்தை வந்து நல்லா மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பிரயோகம் இந்த மந்திர விஷயத்தை வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஆலமரத்துக்கு அடியில் உட்காந்து தான் பண்ணணும். வீட்டுக்குள்ளே வந்து பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் பிரச்சனைகளாகப்பட்டது வரும். அசைவ விஷயங்கள் போடுறதுனால சுடலை மாடனுக்காக மட்டும் இந்த ஒரு விதிமுறை விஷயங்களாகப்பட்டதுக்கு வீட்டுக்குள்ளே வேண்டாம், வெளி இடத்துல கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக ஆலமரத்துக்கு அடியில் உட்காந்து பண்ணுங்கள். கூட எதனா ஒரு 2 பேர் துணைக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. ரொம்ப கொஞ்சம் நெருங்கினவங்கள துணைக்கு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு எலுமிச்சை பழத்தை மந்திரிச்சு கொடுத்துட்டு ஒன்றுத்துக்கும் பயப்படாதீங்க, ஐயன் இருக்கார், ஒன்றும் பண்ண மாட்டார், ஏன்ட்ட மட்டும் தான் வந்து பேசுவார் செய்வார், உங்களை எதுவும் பண்ண மாட்டாருன்னு சொல்லி எலுமிச்சை பழத்தை ஓதி கொடுத்துட்டு சொல்லுங்கள். சரிங்களா? உங்களுக்குன்னா ஒரு 2 அடி ஒரு 10 அடி தூரம் தள்ளி இருக்கு சொல்லுங்கள். சரியா? தள்ளி இருக்கு சொல்லுங்கள். இந்த வெளியெல்லாம் போயிட்டு நீங்கள் மந்திரம் ஜபிக்கக்கூடிய டைமில் உடல் கட்டு திசை கட்டாகப்பட்டது முக்கியம். நீங்கள் திசை கட்டு போட்டுட்டு திசை கட்டுக்கு உள்ளே உங்கள் கூட இருக்கக்கூடிய நபரை வந்து இருக்க வைங்க. அதாட்டம் எந்த சத்தம் கேட்டாலும் போக வேணாம்னு சொல்லுங்கள். சில விஷயங்களாகப்பட்டது மாற்றி குரல் வந்து மாற்றி கூப்பிட்டு நம்மளை வந்து சில அசம்பாவிதங்கள் பண்ணுறதையே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் சில எச்சில் தேவதைகள். சரியா? அந்த திசைக்கட்டை தாண்டி போவேணும்னு சொல்லுங்கள். அவங்களுக்கு உடல் கட்டு போட்டு நீர் வச்சு விட்ருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வந்து உடல்லையும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படாது. மற்றபடி அவங்களுக்கு பயம் படுற விஷயங்களாகப்படுறது எதுவும் கண்ணுக்கு தெரியாது. இங்கே சுடலை மாடனை வந்து உபாசனை செஞ்சு உடலில் இறங்கி இருக்க உடலில் வர வைக்கிற வரைக்கும் அவங்கள வந்து கூட வச்சுக்கோங்க. சாப்பாட்டு காரியங்கள் நீங்கள் வந்து எப்பயும் போல் இருக்கலாம். சரிங்களா? மூணு வேளையும் சாப்பிடலாமான்னு கேட்டால் ஒரு வேளை மட்டும் சுடலை மாடனுக்காக நீங்கள் விரதம் இருங்க. ஒரு வேளை ஆகாரம் மட்டும் தவிர்த்துக்குங்க. சரி, காலை ஆகாரத்தை மட்டும் தவிர்த்துக்கிட்டு மீதி மதிய ஆகாரம், இரவு ஆகாரம் இதை வந்து எடுத்துக்கோங்க. பெரும்பாலும் நீங்கள் பூஜை விஷயங்கள் செய்கிறப்ப பெரும்பாலும் பசி வந்து அதிகமாக எடுக்காது. இந்த மந்திர தேவர்கள் அதிகமாக ஏற ஏற நம்மளுக்கு வந்து உடலே வந்து ஒரு மாதிரி மார்க்கமாக இருக்கும். சாப்பாடு விஷயங்களை அதிகமாக நம்மளுக்கு சாப்பிட தோணாது. மந்திரங்களையும் ஜெபிக்க சொல்லி தோணும். தெய்வம் நம்மக்கிட்ட வரக்கூடிய ஒரு அறிகுறி தான். அதனால் சாப்பாடு விஷயம் மேலே அதிகமாக வந்து நம்மளுக்கு ஈர்ப்பு போகாதுங்க. சரிங்களா? தெய்வம் நம்ம பக்கத்தில் இருக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு விதமான ஒரு சந்தோஷங்கள் இருக்கும் மனசுக்கு. இப்போ பார்க்குறவங்களாம் நம்மளை வந்து பேசாதவங்களாம் டக்குன்னு வந்து பேசுவாங்க. நம்மளை பார்க்குறவங்க நம்மளை ஒரு மாதிரி குறுக்குன்னு பார்க்குவாங்க. எப்பயுமே நம்மளை பார்க்காதவங்க நம்மளை வந்து பார்த்துக்கிட்டே போவாங்க, பார்த்துக்கிட்டே வருவாங்க. ஒரு மாதிரி வந்து நம்மளை பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம முகத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு வசீகர தன்மையாகப்பட்டது ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த தெய்வம். இந்த மந்திரங்களை ஜெபிச்சாலே இதுக்கு ஒரு உங்களுக்கு இந்த மந்திரங்களை ஜெபிச்சாலே இது ஒரு சக்தி விஷயங்களாகப்பட்டது உருவாகி நம்ம உடல்லையும் நம்ம மனசுலேருந்து மாற்றங்களை ஏற்படுத்திடும். நம்ம பாவனையை வந்து ஒரு ஒரு மாதிரி விஷயங்களை வந்து மாறி இருக்கும். நம்ம பாவனையும் வந்து மாறி போயிருக்கும். நம்ம நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம போகிறது வர்றது விஷயங்கள் எல்லாமே மாறி இருக்கும். நம்ம பாவனையும் வந்து மாறி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஏற்படுத்தும். சரியா? அதனால் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. நீங்கள் பூஜை ஆரம்பிக்கிறப்ப விநாயகர் பூஜை, அகத்தியர் பூஜை, குலதெய்வ பூஜை, கன்னி தெய்வ பூஜை, உங்களோட உபாசன தெய்வம் காலங்காலமாக வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, உபாசனை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த தெய்வத்தை வந்து முன்னிறுத்தி இந்த விஷயங்களை வந்து நீங்கள் சுடலை மாடனுக்கு உண்டான விஷயங்களை வந்து எடுத்து பண்ணுங்க. சரிங்களா? ஆனால் இப்போ இந்த சுடலை மாடன் விஷயங்களை வந்து வச்சு நம்ம மாந்திரிக விஷயங்களை வந்து பண்ணலாம், செய்யலாம். ஆனாலும் அந்த தீங்கு விஷயங்களை அப்படி நம்மளுக்கு ஏற்பட்டுரும். எல்லோரும் நல்லா இருக்கணும், ஒரு பிரச்சனை வந்திருக்காங்கனாக்கா அவங்களுக்கு சரி பண்ணுற விஷயத்துக்கு மட்டும் பாருங்கள். மற்றவங்க வந்து கை கால் முடக்கணும் சாவடின்ற விஷயத்துக்குலாம் ஐயனை வச்சு பண்ணிங்கன்னா செய்வார், செய்யாமலும் இருக்க மாட்டார். நம்ம பாவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க பாவ புண்ணிய கர்மாக்கு ஏற்றவர் நம்மளே போட்டு மடிச்சிடுவாப்புல ஐயா. அதனால் இதை வந்து கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். எது நல்லது எது கெட்டது தெரிஞ்சு பண்ணுங்கள், அறிஞ்சு பண்ணுங்கள். இது ஒரு சிறப்பான முறை, நல்ல முறை. அதனால் இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தி பாருங்கள், நல்லது நடக்கும். சரிங்களா? மீண்டும்.